ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு துயர சம்பவம் நடந்தது. ஏர் இந்தியாவோட போயிங் ரக விமானம் என்ன விபத்துக்குள்ளாகி 242 பேர் இறந்துருக்காங்க. இந்த போயிங் ரக விமானங்கள் வந்து மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தப்போ என்ன பண்ணியிருக்காங்க, போயிங் கம்பெனியில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காங்க. 27 விமானங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதில் 7 விமானங்களை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. சிமிலர் டைமில் பார்த்தீங்கன்னா ஜப்பான், சிங்கப்பூர், போலந்து இந்த மாதிரி கண்ட்ரிக்கெலாம் என்ன பண்ணியிருக்காங்க, போயிங் கம்பெனியில் வந்து இந்த விமானங்களை வாங்கி பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஜப்பானில் வந்து ஒரு பேட்டரி கோளாறுனால என்ன ஆகிடுது, விமானம் வெடித்து சிதறிடுது. இதை வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, டெக்னிக்கல் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ரிமைனிங் விமானங்கள்லாம் திருப்பி கொடுத்துட்டு என்ன பண்ணிடுறாங்க, அந்த ஆர்டர்லாம் கேன்சல் பண்ணுறாங்க. சேம் என்ன பண்ணுறாங்க, இந்தியாவும் அந்த 7 விமானங்களை திருப்பி கொடுத்துட்டு அப்போ வந்து வயலார் ரவி தான் என்ன பண்ணார், மத்திய விமானத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் என்ன பண்ணுறாரு, டீட்டெயில் ரிப்போர்ட் ரெடி பண்ணிவிட்டு இந்த விமானங்கள் வந்து சரி வராது, விபத்துக்குள்ளாகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயிலான ஒரு அறிக்கையை கொடுக்குறாரு மன்மோகன் சிங்கிட்ட. அந்த அறிக்கையை தூக்கி எடக்கு போட்டுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, ரிமைனிங் 20 விமானங்களை வாங்குறாங்க. அந்த விமானங்களில் ஒன்று தான் இப்போ விபத்துக்குள்ளாச்சு. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இந்தமாரி ஒரு துயர சம்பவம் நடக்கக்குள்ளால என்ன பண்ணுவோம், நாடே வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து இதுவாக இருக்கும், அரவணைப்பாக இருக்கும், ஆறுதலாக இருக்கும். ஆனால் அந்த தேச துரோகிகள் இருக்கானுங்க தெரியுங்களா, இவனுங்களாம் சிரித்து வைக்கிறானுங்க. இந்த விபத்துக்கு வந்து காரணம் மத்திய அரசாம். இந்த கம்பெனி வந்து ஏர் இந்தியா கம்பெனி. ஒருத்தவன் இறக்கிறது வந்து நின்றுட்டே இருக்கிற இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விபத்துனா விபத்து தான் இல்லையா? அதுக்கான காரணங்கள் என்னன்ட்டு இந்த பிளாக் பாக்ஸை வந்து இது பண்ணி ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சிட போகுது உண்மையான காரணம் என்னன்னுட்டு. அதுக்கு முன்னாடி இவனை கருத்து சொல்கிறானோ இது மத்திய அரசாங்கத்தோட இதுன்னுட்டு. இது வந்து ப்ரைவேட் கம்பெனி, அந்தளவுக்கு கூட அறிவு கிடையாது. டாட்டா ஓன்டு பை டாட்டா. அந்த கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்க, இறந்தவர்களுக்கு வந்து 1 கோடி ரூபா நிவாரணம் கொடுத்துருக்காங்க. உடனே இன்னொரு கேள்வி, இந்த 1 கோடி ரூபா வந்து உயிரை திருப்பி கொடுத்துருமா அப்படின்ட்டு. இந்த இவ்வளோ அறிவாளித்தனமாக கேட்குற நீனு, கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் சாப்பிட்டு செத்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்குலாம் வந்து மத்திய அரசாங்கம் சாரி மாநில அரசாங்கம் 10 லட்ச ரூபா கொடுத்தது. இதே வந்து ஒரு போலீஸ்காரர் வந்து பணியில் இருக்கும்போது இறந்தாருன்னா 5 லட்ச ரூபா தான் அவங்களுக்கு நிவாரணம் இது கொடுக்குறாங்க. சரிங்களா? இப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும், உண்மையானவனாக இருந்ததுன்னா ஏன் வந்து கள்ளச்சாராயம் சாப்பிட்டவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்குற, நம்ம உள்ளூர் பாதுகாப்பை இன்ஷூர் பண்ணுற போலீஸ்காரங்களுக்கு 5 லட்ச ரூபா தான் கொடுக்குறேன்னு ஏதாவது கேள்வி கேட்டிருக்கியா? இதே இந்த விமான கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்க, 1 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. ஒரு ராணுவ வீரர் வந்து பணியில் இருக்கக்குள்ள இறந்தால் மத்திய அரசாங்கம் 1 கோடி ரூபா கொடுக்கும். அந்த அளவுக்கு வந்து நிதியை வந்து கொடுத்துருக்குறாங்க. இது உண்மையிலே வந்து பாதிக்கப்பட்டவங்களும் ஒரு சின்ன மருந்து மாதிரி தான், ஒரு உதவி தான். இது எல்லாத்துலேயும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்க, அரசியல் பண்ணிட்டு இருக்கிற. ஒரு பிணம் விழுந்தா கூட நீ வந்து என்ன பண்ணிட்டு இருக்க, மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லி மத்திய அரசாங்கம் அகேன்ஸ்டாக பேசிகிட்டு இருக்க. நம்மளோட மத்திய அரசாங்கம் வந்து நம்மளோட நாட்டிலோட தீவிரவாதிகளை வந்து வேட்டையாடிச்சு இல்லைங்களா? அதை விட மிக ஆபத்து இவனுங்களால் தான், தேச துரோகிகளால். எப்படி வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஒரு தீவிரவாதிகள் எல்லாம் வந்து வேட்டையாடுறாங்களோ அதேமாரி உள்ளூரில் இருக்கக்கூடிய இந்த தேச துரோகிகளை கண்டிப்பாக வந்து மத்திய அரசாங்கம் களை எடுக்கும். களை எடுக்கிறது வந்து வெகு சிறுவிலே எடுக்கும். அப்படி எடுக்கணும் அப்படின்றது தான் ஒரு சராசரி இந்தியனா எல்லாரோட ஆசையும் என்னோட ஆசையும் கூட வெகு விரைவிலே நடக்கும். நன்றி, ஜெய்ஹிந்த்.